இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும், அஹ், அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் விழாநாயகி எனது அம்மா மணிமேகலை அவர்களுக்கும், அஹ், மற்றும் என்னோட அஹ், மற்றும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் மற்றும் அனைத்து உறவினர் பெருமக்களுக்கும் அஹ், மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அம், அஹ், ஏற்கனவே நிறைய டைம் ஆயிடுச்சு. ஸோ நான் நிறைய நேரம் எடுத்துக்க விரும்பல. ஆம், நான் அம்மாவை பற்றி ஒரு ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லணும். நான் அம்மா சொன்ன மாதிரி என்னை வந்து நாலு வயசில் கொண்டு போய் பெரியம்மா கிட்ட விட்டாங்க. அப்போலேருந்து நான் சில டைம் அம் ஊருக்கு வரும்போதெல்லாம் கொஞ்ச நேரம் அழுதுட்டு இருப்பேன், நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு. ஒரு எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு எட்டு வயசு இருக்கு, எட்டு எட்டு ஒம்பது வயசு இருக்கும். அப்போ ஒரு நாள் அம்மா சொன்னாங்க, நான் உன்னை நல்லா தானேம்மா பார்த்துக்கிறேன், நீ ஏன் அழுவுற அப்படின்னு. அதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்காங்க, பட் எனக்கு விவரம் தெரியல. ஒரு அஞ்சாவது படிக்கும் போது தான் எனக்கு புரிஞ்சுது, ஓ நம்ம அழுதா வந்து இவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நான் பெரியம்மா வீட்டிலேருந்து வந்த போது அழுதது கிடையாது. அன்னையிலேருந்து பெரியம்மான்னு கூப்பிட்றத நான் நிறுத்திட்டேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க என்னோட அம்மா தான். அதே மாதிரி பதினோரு வருஷம் ஒரு பிள்ளைய வந்து தான் பிள்ளைய வளர்க்குறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வீட்டில் வந்து மூணு நாங்கள் மூணு பேருமே சமம் தான். அதாவது வந்து சொல்லப்போனால் அவங்கள விட என்னை இன்னுமே செல்லமாக தான் வளர்த்துப்பாங்க. இப்போ வரைக்கும் அம்மாவுக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுவேன், நான் அவங்க அம்மா எந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவேன். ரெண்டு பேருமே எனக்கு இன்ன வரைக்கும் ரெண்டு பேருமே தாய் தான். அந்த அளவுக்கு இவ்வளோ பாசமாக இப்போவுமே எந்த பிரச்சனைனாலும் என்னன்னாலும் அம்மா அப்படின்னு ரெண்டு பேருக்குமே சமமாக தான் ஃபோன் பண்ணுற அளவுக்கு இன்னுமே என்னோட வந்து தன்னுடைய சொந்த மகளாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து இவ்வளோ ஒரு நற்குணங்களோட யா இவ்வளோ இவ்வளோ நாள் வந்து எங்களை எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து அது நன்றிங்கிற வார்த்தை ரொம்ப சின்னது, பட் ஆனால் இந்த இடத்துல நான் வந்து அதை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து எங்கள் தாத்தா தாத்தாவோட எல்லாருமே ஆல்ரெடி எல்லாருமே அவங்களுடைய பெருமைகள் எல்லாம் சொல்லிட்டாங்க. பட் எத் எத்தனை வாட்டி திருப்பி திருப்பி சொன்னாலும் விதை வந்து அவர் போட்டது. ஸோ வந்து அதை நாங்கள் திருப்பி திருப்பி எல்லாரும் திருப்பி திருப்பி சொல்லியே ஆகணும். அவர் அவர் ஆசிரியை அவர் ஆசிரியன்றதுனால தான் எங்கள் வீட்டில் மீதி மூன்று ஆசிரியர்கள், எங்கள் மாமா இன்ஜினியர், இவங்க ஆசிரியர்கள்ன்றதுனால தான் நாங்கள் இன்றைக்கி ஒரு டீச்சர், ஒரு இன்ஜினியர், ஒரு டாக்டர், ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நாங்கள் எல்லாருமே. ஸோ அந்த ஆசிரியர் பணி பணி வந்து எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே மாமா சொன்ன மாதிரி நம்மளுடைய சிறுவயது ஆசிரியர் வந்து நம்ம எல்லாருக்குமே இன்னுமே ஞாபகம் இருக்கும். ஏன்னா ஆ அறிவித்தல் அது எல்லாமே வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்தது நம்ம சிறுவயது ஆசிரியர்கள் தான். ஸோ அம்மா வந்து அதுக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுப்பாங்க அப்படிங்கிறத நான் சின்ன வயசுலேருந்து கண் கூட பார்த்துருக்கேன். முகிலன் நான் சொன்ன மாதிரி அவர்கள் பணியில் பாதி பங்கு அப்பாவுக்கே உடையது. ஏன்னா வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து சார்ட் எழுதுறதுலேருந்து ஸ்கெட்ச் எல்லாமே வந்து அப்பா தான் பண்ணுவார். சின்ன அதாவது இப்போ தான் இந்த ஆன்லைன்லாம், அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பேப்பர் சார்ட்டு அது எல்லாமே எல்லா ஒர்க்குமே பாதி இல்லை முழு தொண்ணூறு சதவீதம் அப்பா தான் பண்ணுவார். அதோட இப்போ இங்கே அரியலூருக்கு மாற்றி வந்த பிறகு நான் நாகம்மா மங்கலத்துக்கு வந்தப்போ இதுக்கு முன்னாடி இருந்த தேர்ப்பேட்டை வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல், படிக்கட்டுலேருந்து இறங்கி வந்தால் ஸ்கூல், அவ்வளோ அருகாமையில் இருந்துட்டு இங்கே வந்துட்டு ட்ராவல் பண்ணுறப்போ ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கூத்தூர் மாறின பிறகும் சில டைம் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருந்தது. பட் ஆனால் அவங்க வந்து இல்லை, நான் இதே ஸ்கூல்லையே கண்டினியூ பண்ணிக்கிறேன் என்னோட ஓய்வு வரைக்கும் அப்படின்னு இந்த ஸ்கூல் வந்து அவங்க அவ்வளோ விருப்பமாக இந்த வேலையை கண்டினியூ பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இந்த கடைசி ஒரு இரண்டு மூன்று வருடங்களும் ஒவ்வொரு நாளும் அவர்களை அப்பா வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டு அவங்க வந்து இது வந்தது வந்து அதாவது வந்து அவர்களுடைய வேலையை தாம் வேலையாக வந்து அப்பா அவ்வளோ நேரமாக சீக்கிரம் ஆச்சு நேரமாக கிளம்பு அப்படின்னு. ஸோ இவர்களுடைய ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாடியும் எங்கள் மாமா சொன்ன மாதிரி எங்கள் அம்மாவுடைய பெரிய வெற்றிக்கு பின்னாடி எங்கள் அப்பா தான் இருக்கார். அதுக்கப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க வந்து சொன்ன மாதிரி குழந்தை பெற்ற பிறகு தான் வந்து டீச்சர் ட்ரைனிங் படித்தாங்க. நான் என்னுடைய சின்ன வயசுல வந்து டாக்டர் ஆகி இப்போ எம் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி படிக்கும்பொழுது, குழந்தை பெற்ற பிறகு எம்டி படிக்கும்பொழுது என்னோட அம்மா சொல்லுவாங்க, ஒவ்வொரு வாட்டியும் அவர்கள் கூறி கூறும் முதல் உதாரணமே எங்கள் அம்மா தான். ஏன்னா வந்து அவங்க வந்து குழந்தையெல்லாம் வச்சுட்டு விட்டுட்டு தான் போய் எம் அரசியர் ஆசிரியர் பணிக்கு படித்தாங்க. ஸோ வந்து இன்ஸ்பிரேஷன், ரோல் மாடல் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வீட்டில் இருந்து தான் ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஜென்ரேஷன், இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் வந்து எப்படின்னா, பெண்களுக்கு எல்லாம் வீட்டு வேலைகளை மட்டும் செய்தால் போதும். அதுக்கு அடுத்து வேலைக்கு போக ஆரம்பித்த பிறகு பெண்களுக்கு ரெண்டு பளு ஆயிடுச்சு. ஒன்று, வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கணும், குழந்தைகளையும் பார்த்துக்கணும், குடும்பத்தையும் பார்த்துக்கணும், அதே மாதிரி வேலையும் பார்த்துக்கணும். ஸோ அந்த ஆடட் ப்ரெஷர், அந்த ரெண்டையும் சேர்த்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டது என்னோட இரு அம்மாக்களிடமிருந்து தான். ஸோ இப்பயுமே நான் நினைப்பேன், ஏதாவது ஒரு சில நேரங்களில் நாங்கள் வேலையும் செய்ய முடியாத பொழுது, குழந்தைகளையும் பார்த்துக்க முடியாத பொழுது, முதலில் தோணுது நம்ம அம்மா இதெல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் கடந்து வந்திருக்காங்க, அப்போ நம்மளாலையும் கண்டிப்பாக கடந்து வர முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய சப்போர்ட் அண்ட் ரோல் மாடலே இவங்க தான் கண்டிப்பாக. அதே மாதிரி நான் சின்ன வயசுலேருந்து அவங்க எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்கன்றதை விட சின்சியரிட்டி, நேரம் தவறாண்மை, எப்படி வந்து தன் வேலையை வந்து சிறப்பாக செய்யணும், சின்சியராக செய்யணுங்கிறது அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு மருத்துவராக ஒரு அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் எம்டி டாக்டராக இருக்கேன்னா அதுக்கு முக்கிய பங்கு எங்கள் அம்மாவே சேரும். அதுக்கு இந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக ஒரு நன்றி நன்றி கடன் பட்டுள்ளேன். இன்னும் ஒரு கடைசியாக முடிச்சுக்கிறேன். அவங்க நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாயிரத்தி பத்து பதிமூணில் நான் சேலமில் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து அவங்க மாஸ்டர் டிகிரி எம்ஏ வந்து சேலமில் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போது எனக்கு வந்து அப்போ அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பத்தி மூணு வயசுக்கு மேலே இருந்திருக்கும். அந்த டைமில் வந்து எம்ஏ படிக்க அங்கே வந்திருந்தாங்க நான் எம்பிபிஎஸ் படிக்கும்பொழுது. அப்போ வந்து அப்போது வாழ்நாள் பூரா படிக்கணும். அந்த வயசில் வந்து நம்ம படிப்போமானே தெரியாது. அப்போது வந்து அவங்க வந்து உண்மையிலே ஒரு இன்ஸ்பிரேஷன். எங்கள் அம்மாவும் படிச்சிருந்தாங்க. அவங்களும் வந்து அந்த வயசில் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே எம்ஏ படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு டீச்சர்ஸோடு சேர்ந்து ரூம் எடுத்து தங்கி அங்கே படிக்கிறது அப்படிங்கிறது வந்து அது அந்த சின்ன சின்ன நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து எனக்கு ரோல் மாடலாக இருந்திருக்காங்க. ஸோ படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வாழ்நாள் பூரா படிக்கணும், படிப்பு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது அவங்க வந்து எங்களுக்கு எப்பயுமே ரோல் மாடலாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்தி, அவங்க ஹெல்த்தியாகவும், அதாவது ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப சிறப்பாகவும் அவங்க என்றைக்குமே சொல்கிற மாதிரி ஆசிரியர் பணி வந்து அவங்க நிறைவு பெற போகிறது கிடையாது. பேர குழந்தைங்க, எங்கள் குழந்தைங்க எல்லாருக்குமே அவங்க வந்து பாடம் சொல்லி கொடுத்துட்டு வாழ்நாள் பூரா அவங்க ஆசிரியராக மட்டுமே தான் இருக்க போகிறாங்க. வாழ்த்துவதில்லை, வணங்குகிறேன். அம்மாவுக்கு என்னுடைய சி சிறு ரொம்ப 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 துளி சிறிய அன்பு அன்பு பரிசு.
Kiki, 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 breathing out. Kiki, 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 remember? Okay, Agati. Okay, Agati. Agati. Okay, take this as a breathing box. Go there, breathing box. Come. Okay, Samuel, come. Still remember the sentence?